கடந்த 10ஆம் தேதி பிணையில் விடுக்கப்பட்ட போது உத்தரவுகளை மீறி தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை அவமதிப்பதாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று தெரிவித்துள்ளது. அதன்படி நீதிமன்ற அவமதிப்புக்காக முதல் கட்டத்திலேயே வழக்கு தொடர மாத்தறை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லாததால் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அதிகாரங்களை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்ததை விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் விசாரணைகளுக்கு உதவ ஒரு காவல்துறை குழுவை பரிந்துரைத்து அனுப்புமாறு பிரதி காவல்துறை மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயமானது தேசபந்து தொடர்பான விசாரணை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட குழுவினால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசாரணை குழுவுக்கு உதவுவதற்காக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோரையும் சட்டமா அதிபர் நியமித்துள்ளார். இதேவேளை இந்த குழு நாடாளுமன்றில் நேற்று கூடிய போது மேலும் எவ்வாறு முன்னேறுவது மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினரை எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பது குறித்து முதற்கட்ட கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளது. இதன்படி எதிர்கால பணிகள் குறித்து முடிவுகளை எடுக்க குழு மீண்டும் 28ஆம் தேதி அன்று கூடுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது.